இந்த 2 நாட்களில் குர்ஆனில் மிகப்பெரிய சூறாவாக இருக்கக்கூடிய சூரத்துல் பக்ரா, குர்ஆனிலே ஒரு வரியிலும் சூரா அடங்கும். கிட்டத்தட்ட 2.5 ஜூஸ் அளவிற்கு, அதாவது குறைந்தது 50-60 பக்கம் அளவிற்கும் ஒரு சூரா அமைபெறும். அப்படிப்பட்ட பெரிய சூறாவாக இருக்கக்கூடிய இந்த சூரத்துல் பக்ராவை அல்லாஹுவின் மாபெரும் கிருபையால் நாம் இன்று நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த சூரத்துல் பக்ராவிலே குறிப்பாக இன்று ஓதப்பட்ட ஆயத்துகளில் நிறைய விஷயங்கள் அல்லாஹ் கூறுகின்றான். உதாரணமாக குறிப்பாக பெண்களை பற்றி, பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கணவன் மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மனைவி கணவனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு மாதவிடாய் என்று ஏற்படக்கூடிய நேரங்களில் அவர்கள் எப்படி இருந்து கொள்ள வேண்டும், பிள்ளையை பெற்ற தாய்மார்கள் எத்தனை காலம் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாலூட்ட வேண்டும் என்கிற விஷயங்கள் முதற்கொண்டு எல்லா விஷயங்களையும் இந்த சூரத்துல் பக்ராவிலே அல்லாஹ் தெல்ல தெளிவாக கூறுகின்றான். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாம் குறிப்பாக இறைவனிடத்திலே துவாவை நாடி இருக்கின்றோம். எந்த ஒரு அமலுமே துவா இல்லாமல் அது முழுமையடையாது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்வார்கள். அதுபோல நாம் எந்த ஒரு அமல் செய்தாலும் அதனுடைய இறுதியில் துவா இருக்கும் பொழுதுதான் அந்த ஒரு அமல் முழுமையடையும். அப்படி இருக்க துவாவை எப்படி கேட்க வேண்டும் என்கிற விஷயங்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு அழகான முறையில் கற்றுத்தருகின்றான். உதாரணமாக இன்று ஓதப்பட்ட நாம் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஒவ்வொரு வக்திலும் எப்பொழுதெல்லாம் துவா கேட்பதற்காக கைகளை உயர்த்துகின்றோமோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு குறிப்பிட்ட துவா இல்லாமல் நம்மளுடைய துவா முழுமையடையாது. நாம் அனைவரும் அறிந்த துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் எங்களுக்கு நீ நன்மையை நாடுவாயாக, அதே போல மறு உலகிலும் ஆகிரத்திலும் எங்களுக்கு நலவை நாடுவாயாக, நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. இந்த மூன்று விஷயங்கள் இந்த துவாவில் அடங்கியிருக்கின்றது. இதற்கு மேலே உள்ள ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு சில நபர்களை குறிப்பிட்டு கூறுகின்றான். மக்களில் சில பேர் துவா கேட்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், வமின்ஹும் மை யகூலு ஃபமினன் நாசி மை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, யா அல்லாஹ் இந்த உலகத்தில் மட்டும் எங்களுக்கு நீ நலவை நாடுவாயாக என்று கேட்கிறார்கள். வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், துவா உலகத்தில் மட்டும் கேட்பவர்களுக்கு ஆகிரத்தில் எந்த ஒரு நசீபும் இல்லை என்று சொல்லிவிட்டு இவ்வாறாக கேளுங்கள் என்று இந்த துவாவை நமக்கு அல்லாஹ் கற்றுத் தருகின்றான்.
ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நீ நன்மையை நாடுவாயாக. வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, ஆஹிரத்துடைய மறுமை வாழ்க்கையிலும் எங்களுக்கு நீ நலவை நாடுவாயாக, நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று அழகான முறையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு துவாவை கற்றுத் தருகின்றான். இந்த ஆயத்திற்கு தஃப்சீர் எழுதக்கூடிய இமாம் பெருமக்கள் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஆயத்துக்கு தஃப்சீர் எழுதும் பொழுது இந்த குறிப்பா இந்த துவால வந்து மூன்று விஷயம் அடங்கியிருக்கு. ஒன்னு, உலகத்தை தேடுறோம், அல்லாஹ் கிட்ட மறுமையை தேடுறோம், நரக நெருப்பை விட்டு தேடுறோம், இல்லையா? இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவ்வுலகம் என்று சொன்னால் இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா இந்த ஒரு வார்த்தையில் உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களும் அடங்கும். நாம் ஒவ்வொரு முறை துவா கேட்கும் பொழுதும் என்ன கேட்போம்? யா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு நல்ல வீடை கொடு, நல்ல வசதியான வாழ்க்கையை கொடு, நல்ல மனைவி மக்களை கொடு, நல்ல குழந்தைகளை கொடு, கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு என்று உலகம் சார்ந்த அனைத்து விஷயங்களையும் கேட்கிறோம் அல்லவா? இந்த அனைத்து விஷயங்களும் இந்த ஒரு துவாவில் அடங்கும். அதே போல வஃபில் ஆஹிரத்தி ஹசனா, இந்த ஆஹிரத்துடைய விஷயத்தில் நம்முடைய மறுமைக்கு பின்னால், நம்முடைய மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய கபருடைய வேதனையாக இருக்கட்டும், சிராத்தல் முஸ்தகீம் பாலமாக இருக்கட்டும், கேள்வி கேட்பாக இருக்கட்டும், நாம் சொர்க்கம் செல்லும் வரை என்னென்ன விஷயங்கள் எல்லாம் என்னென்ன ப்ராசஸ் இருக்கோ இந்த ஹோல் ப்ராசஸ் இந்த ஒரு துவால அடங்கும், இல்லையா? இவ்வாறாக கூறுகின்றார்கள். அதுபோல அலி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்துக்கு ஒரு வித்தியாசமான கருத்தையும் கூறுகிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல யா அல்லாஹ் எனக்கு நல்ல மனைவியை கொடு. ஏன்னா நல்ல மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்வார்கள் அல்லவா? ஒரு நல்ல மனைவி அமையும் பொழுது, ஒரு கணவனுக்கு நல்ல மனைவி அமையும் பொழுது, அல்லது ஒரு நல்ல மனைவிக்கு நல்ல கணவன் அமையும் பொழுது ஒரு நல்ல குடும்பம் உருவாகும். நல்ல குடும்பம் உருவாகும் பொழுது நல்ல சமுதாயம் உருவாகும், இல்லையா? அப்ப இந்த துன்யால வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கிறது நல்ல மனைவி அமைகிறது, நம்முடைய வாழ்க்கை துணை அமைகிறது. ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனா அப்படிங்கிறது நாம் சொர்க்கத்தில் பெற இருக்கின்ற ஹூருல் ஈன்களை சாரும் என்பதாக கூறுகின்றார்கள். வகினா அதாபன்னார் அப்படின்னு சொன்னா கெட்ட மனைவிகளை விட்டும் யா அல்லாஹ் எங்களை பாதுகாப்பாக என்கிற ஒரு கருத்தையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்திற்கு கூறுகின்றார்கள் விளக்கம். இன்னும் குறிப்பாக ஒரு ஹதீஸிலே காணப்படுகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை, அவர்கள் நோயுற்ற நிலையில் இருக்கின்றார்கள், அவர்களை நலம் விசாரிக்க செல்கின்றார்கள். அப்படி செல்லக்கூடிய சமயத்துல ஹதீஸ்ல இப்படியே வருது, என்னன்னா அவங்க ஒரு குருவி மாதிரி கூனி குறுகி போய் நோயில பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அந்த நிலைமையை பார்த்ததுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி இடத்துல கேட்கிறார்கள், அப்படி என்ன துவா கேட்டீங்க, இப்படி குருவி மாதிரி கூனி குறுகி போய் உட்கார்ந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்துல அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு மறுமையில் நீ என்னென்ன வேதனையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நிர்ணயம் செய்து வைத்திருக்கின்றாயோ அந்த அனைத்து வேதனையும் இங்கேயே கொடுத்துரு, எனக்கு மறுமையில எந்த கஷ்டத்தையும் எனக்கு கொடுத்துறாத அப்படின்னு அல்லாட்ட கேட்டேன் அப்படின்னு அந்த சஹாபி சொல்றாங்க. அதுக்கு அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அப்படி கேட்காதப்பா, உலகத்துல இருக்கக்கூடிய அதாபையே நம்மளால தாங்க முடியாது, ஆகிரத்துல கொடுக்கக்கூடிய அதாப சொல்லவா முடியும், அதனால நீ அப்படி கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு இந்த அழகான துவாவை கற்றுத் தந்தார்கள். யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் எனக்கு நன்மையை நாடுவாயாக, ஆகிரத்திலும் எனக்கு நன்மையை நாடுவாயாக, நரக நெருப்பை விட்டும் என்னை நீ பாதுகாப்பாயாக என்று அழகான ஒரு துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இதுல இன்னும் ஒரு சில விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு சில பேர் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, துன்யால மட்டும் நலவை நாடுறவங்க ஒரு சில பேர், ஆகிரத்துல எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க ஒரு சில பேர். நம்மள ஒரு சில பேர் என்னன்னா, யாரெல்லாம் இந்த எனக்கு துன்யாவே வேணாம், என்னை விட்டு போனா போதும், எனக்கு ஆகிரத்துல மட்டும் எதையோ பார்த்து என்னை பாஸ் பண்ணி உள்ள அமிச்சிரு சொர்க்கத்துல, இந்த துன்யாவே வேணாம் இல்லையா, ஏன் எங்களை போட்டு பாடா படுத்தி படைச்சிக்கிட்டு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இல்லாத சிக்கல்கள்லாம் கொடுக்குற, எனக்கு துன்யாவே வேணாம், ஆகிரத்தை மட்டும் கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். அதுவும் தவறு என்று கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இந்த துன்யா என்பது அத்துன்யா மஸ்ரஉல் ஆஹிரா, இந்த துன்யா தான் ஆகிரத்திற்கான விளை நிலம். இதில் நாம் எதை விதைக்கின்றோமோ அதற்கான பலனை நாம் ஆகிரத்தில் தான் அறுவடை செய்ய முடியும். இந்த துன்யா இல்லாம ஆகிரத்தை பெற முடியாது இல்லையா? சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது என்கிறார்கள் அல்லவா? அப்ப துன்யா இல்லாம ஆகிரத்தை அடைய முடியாது. எனவே நமக்கு துன்யாவும் வேண்டும், ஆகிரத்தும் வேண்டும். துன்யாவிலும் நலவை நாட வேண்டும், ஆகிரத்திலும் நலவை நாட வேண்டும். இதன் பொருட்டு நரக நெருப்பிலிருந்து நாம் பாதுகாப்பையும் பெற வேண்டும் என்கிற ஒரு அழகான துவாவை இன்று ஓதப்பட்ட குர்ஆன் வசனங்களில் நாம் காண்கின்றோம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இத்தோடு சேர்த்து இந்த துவாவை மட்டும் கேட்காமல் இன்று ஓதப்பட்ட துவா சம்பந்தமான நிறைய ஆயத்துகள் இருக்கு. ஒரு சில விஷயத்தை மட்டும் சொல்லி ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். என்னன்னா, நபியே, என்னுடைய அடியார்கள்லாம் கேட்கிறாங்க அல்லாஹ் எங்கன்னு சொல்லி, வஇதா சஅலக இபாதி, என்னுடைய அடியார்கள் கேட்கிறார்கள் நான் எங்கே என்று, அவர்களிடத்தில் சொல்லுங்கள், அன்னி ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக அவர்களுக்கு மிக அருகாமையில் நான் இருக்கின்றேன். வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆனி, அவர்கள் என்னை அழைத்தால் அவர்களுக்கு நான் பதிலளிக்கின்றேன் என்பதாக சொல்லுங்கள் என்பதாக. எனவே துவாவை நாம தான் கேட்கறது இல்லை, ஆனா நாம கேட்கக்கூடிய துவாக்கும் அதற்கு பதிலளிக்கிறதுக்கும் அல்லாஹ் தயாராக இருக்கின்றான். அத்தோடு சேர்த்து ரமலானுடைய முதல் 10 நாட்கள் ரஹ்மத்திற்கு சொந்தமானது. இதில் நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலிருந்து ரஹ்மத்தை பெற வேண்டும். அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன் என்கிற துவாவையும் இந்த முதல் 10 நாட்களில் நாம் அதிகமாக ஓத வேண்டும். வல்ல அல்லாஹ் நாம் அனைவருக்கும் நல்ல நலவை நாடுவானாக. இதன் பொருட்டு நமக்கு ஹிதாயத்தின் நேர்வழியை தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.